Hi friends, welcome to RH Kitchen. இன்றைக்கி நம்ம 3 விதமான milkshake எப்படி வீட்டிலேயே சுலபமாக செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த milk shake ice cream, condensed milk இல்லாமையே இந்த பால்லேயே வந்து நல்லா ரிச் க்ரீமியாக milkshake செய்யலாம். அதுக்கு நான் ஒரு 1/2 லிட்டர் பால் நல்லா காய்ச்சி ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரீசரில் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பால் வந்து ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கிறிஸ்டல் ஃபார்மேஷன் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறப்ப நல்லா வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து Mango milkshake பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு குட்டி மாம்பழம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். அப்புறமா ஒரு கிளாஸ் மில்க் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சுகர். இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக Mango milkshake ரெடியாக இருக்குன்னு. நாங்கள் கொஞ்சம் கெட்டியாக தான் குடிப்போம், அதனால நான் வந்து இதில் அவ்வளோக்கா மில்க் சேர்க்கலை. சப்போஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் இதில் மில்க் சேர்த்திக்கோங்க. அடுத்தது rose milkshake பார்த்துடலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் மில்க் சேர்த்துக்கோங்க. ரோஸ் மில்க் எசன்ஸ் எடுத்திருக்கேன். இது நம்ம எல்லா கடையிலையும் நார்மலாக கிடைக்கும். இப்போ நம்ம இது ஒரு 4 ட்ராப் இதில் சேர்த்துடலாம். அப்புறம் கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் சுகர். இதெல்லாம் நம்ம சேர்த்திட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இந்த கிளாஸில் 2 டேபிள் ஸ்பூன் பாதாம் பிசின் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றிடலாம். அடுத்தது இப்போ நம்ம Oreo milkshake பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4லேருந்து 5 ஓரியோ பிஸ்கெட் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் மில்க், அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சாக்லேட் சிரப். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக இந்த கிளாஸில் சாக்லேட் சிரப் போட்டிருக்கேன். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க Oreo milkshake இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சுலபமான முறையில் நம்ம இந்த 3 மில்க் ஷேக்கும் செஞ்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த 3 மில்க் ஷேக்கும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.